தமிழ்நாட்டிலே தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது என்பதற்காகவே ஒருத்தர் வெளிநடப்பு செய்கிறாரு அப்படின்னா எவ்வளவு விஷமத்தனமாக இந்த வேலையை அவர்களால் செய்ய முடிகிறது. உங்களுக்கு தமிழ்தாய் வாழ்த்தே பாடக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழர்களினுடைய வரிப்பணத்தினால் வாழ்கிற நீங்கள் வந்து உங்களுடைய ஆளுநர் மாளிகையினுடைய ஒவ்வொரு விளக்கும் தமிழர்கள் தந்த வரிப்பணத்திலே தான் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது.
அவர் அப்படி சொல்லலையே, அவரு தேசிய கீதம் பாடுங்கன்னு சொன்னார்.
ஜனகணமன பாடிட்டால் அந்த நிகழ்ச்சி முடிந்து விட்டதுன்னு அர்த்தம். சட்டசபையை கூட்டிட்டு ஜனகணமன பாடுனா எல்லாரும் பழக்க தோஷத்துல எந்திரிச்சு போயிடுவாங்க. பெரியாரை தாண்டி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் எவனுக்காவது இருக்கா? நான் கேட்கிறேன், சவால் விடுறேன், எவனுக்காவது ஒருத்தன் உலகத்துல காதலுக்காக உயிர் தியாகம் பண்ணவங்க இருக்கான், எத்தனையோ விஷயங்களுக்கு உயிர் தியாகம் பண்ண வரலாறு உண்டு. ஒரு மொழிக்காக உயிர் தியாகம் பண்ண இனம் வந்து உலகத்துல வேற எங்காவது உண்டா? சொல்லலைன்னா ஏன் எந்திரிச்சு போனதை கண்டிக்கணும்ல. பாஜக காரன் என்ன செய்யணும்? நீ தமிழ் தாய் வாழ்த்துக்கு நீ எந்திரிச்சு போனது வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் நீ சொல்லணும், annamalai சொல்லணும்ல.
குஷ்புடைய ஆர்ப்பாட்டத்துக்கு நிறைய கூட்டம் கூடுச்சு இல்லையா பேரணிக்கு?
குஷ்பு வந்த கூட்டத்துக்கு வந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த கூட்டம் ரொம்ப குறைவு. bjp க்கு வருவதற்கு முன்பு நாங்கள் குஷ்புக்கு கோயில் கட்டினாங்க தமிழ்நாட்டில், வந்ததுனால ஆளுங்க குறைஞ்சிட்டாங்க தான் நான் சொல்றேன். இவ்வளவு பெரிய நிர்வாக சீர்கேட்டுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு இந்த பாலியல் அத்துமீறலுக்கு வந்து நிர்வாக சீர்கேடு காரணம் என்றால் அந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு வந்து ஆளுநர் தான் காரணம். ஆளுநர் வந்து சட்டசபையை விட்டு வெளியேறுவதல்ல, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறணும். அதுதான் எல்லா தமிழர்களின் விருப்பம்.
வணக்கம் நண்பர்களே. ஆளுநரை திமுக ஏன் எதிர்க்கிறது? ஆளுநர் செய்தது சரியா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு Rajagambeeran.
வணக்கம்.
ஆளுநருக்கு எதிராக திமுக ஆர்ப்பாட்டம் நடக்குது, கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடக்குது, இது தேவையா?
அரசியலிலே வந்து எதிர்க்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்துவதை பார்த்திருக்கிறோம். தன்னையே எதிர்க்கட்சி தலைவராக கருதி கொள்ளக்கூடிய ஒரு ஆளுநர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் ஏற்படுத்தக்கூடிய எல்லா மசோதாக்களுக்கும் எதிராக இருப்பவர், தமிழ்நாட்டிலே தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது என்பதற்காகவே ஒருத்தர் வெளிநடப்பு செய்கிறாரு அப்படின்னா எவ்வளவு விஷமத்தனமாக இந்த வேலையை அவர்களால் செய்ய முடிகிறது. நான் பிறக்கும் போது தமிழனாக பிறந்தேன். பல நூற்றாண்டு வரலாறு எனக்கு இருக்கிறது. கீழடி வரைக்கும் என்னுடைய வரலாற்றினுடைய தடயங்களை, செப்பேடுகளை, எல்லா அடையாளங்களையுமே என்னுடைய முன்னோர்கள் வந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு, மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்ததற்கான வரலாற்று சின்னங்கள் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு இனத்தை படையெடுப்பின் வழியாக உருவான முகலாயர்கள் வந்ததற்கு பின்புதான் இந்தியா என்கிற தேசமே கட்டமைக்கப்பட்டது. முகலாயர்கள் வருவதற்கு முன்னால் ஐநூத்தி இருபது சமஸ்தானங்களாகத்தான் இந்தியா இருந்தது என்பது மறுக்க முடியாத வரலாறு. அந்த இந்தியாவை நிர்வாக ரீதியாக கட்டமைத்தவர்கள் பிரிட்டிஷ்காரர்கள். எனவே அவர்கள் வரைந்த வரைபடத்திலே தான் வந்து நீங்கள் சொல்லுகிற பாரத மாதாவிலே இருந்து இந்த தேசம் என்கிற வரைபடமே தீர்மானிக்கப்பட்டது.
என் தாய்மொழியை நான் வந்து என் தாய்மொழியை நான் உயர்த்தி பாடுவதிலே உங்களுக்கு எங்கே வலிக்கிறது? பீகாரிலே இருந்து வந்த நீங்கள் நீங்கள் பீகாருடைய உங்களுடைய மொழியில் நீங்கள் பாடுங்கள், நாங்களை தடை செய்யலை. எங்க ஊர்ல வந்து தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் பாடக்கூடாது நீங்க என்று சொல்வதற்கான அதிகாரம் அவருக்கு எங்கிருந்து வருகிறது? இதற்கு முன்பு எத்தனையோ ஆளுநர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார்களே. ஏன் பாஜக ஆளுநரே ஒருத்தர் எல்லா இடத்துலையும் போய் மறைவான இடங்கள்ல எல்லாம் குடிசையை கூட விலைக்கு போய் பார்த்தாரே பன்வாரிலால். அந்த மாதிரி மகத்தான பண்பாடான பாஜக ஆளுநர்கள் பல பேர் பாலியல் குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஆளான பல ஆளுநர்கள், பண்பாடான ஆளுநர்கள்லாம் உங்க கட்சியில் இருந்தாங்களே, அந்த ஆளுநர்கள்ட்டெல்லாம் இல்லாத சிறப்பு உங்களுக்கு வந்திருக்க என்ன காரணம்? உங்களுக்கு தமிழ் தாய் வாழ்த்துன்னு சொன்னா ஏன் உங்களுக்கு நவதுவாரங்களும் பற்றி எரிகிறது? என்ன காரணம் உங்களுக்கு?
இல்ல, அவர் வே வேண்டாம்னு சொல்லலையே, அவர் வேண்டாம் சொல்லலையே,
வேண்டாம்னு சொல்லலையா? அதுக்கு போல என்ன செய்யறாரு? நான் பாரதியாரை போற்றுவேன். பாரதியார் யார்? இந்திக்காரனா? பாரதியார் வந்து என்ன உங்களை மாதிரி பீகாரில் பிறந்தவரா? எந்த ஊருக்காரர் அவரு? வட இந்தியக்காரர் அவரு? பாரதியாரே வந்து என்ன சொல்றாரு? அவர் தமிழ்தாய் தமிழைத்தான் முதல்ல பாடுறாரு. உங்களுக்கு தமிழ்தாய் வாழ்த்தே பாடக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழர்களினுடைய வரிப்பணத்தினால் வாழ்கிற நீங்கள் வந்து உங்களுடைய ஆளுநர் மாளிகையினுடைய ஒவ்வொரு விளக்கும் தமிழர்கள் தந்த வரிப்பணத்திலே தான் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சாப்பிடுகிற ஒவ்வொரு வேளை உணவு தானியமும் தமிழர்களால் வரிப்பணத்தால் தரப்பட்டது. நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அத்தனை சௌகரியங்களும் தமிழர்களின் வரிப்பணத்திலே இருந்து உங்களுக்கு தரப்படுகிறது. உங்களுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய சம்பளம் கூட கிடையாது. எங்களுடைய தமிழ் நிலத்திலே வந்து எங்களுடைய தமிழ்தாய் வாழ்த்தை பாடவே கூடாது, உன் மொழிக்கு நீ உண்மையாக இருக்கக்கூடாது என்று ஒருவர் சொல்ல வருகிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு தைரியம் வேணும்?
அவர் அப்படி சொல்லலையே. அவரு தேசிய கீதம் பாடுங்கன்னு சொன்னாரு, தேசிய கீதமும் பாடுங்கன்னு சொன்னார்.
தேசிய கீதம் நாங்கள் வந்து பாட மாட்டோம்னு யாராவது தமிழ்நாட்டில் சொல்லியிருக்கிறார்களா? இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் மரபு ஒரு விழா தொடங்குகிற போது தமிழ் தாய் வாழ்த்தாக தொடங்கும், முடிகிற போது தேசிய கீதம் ஜனகணமன பாடிட்டால் அந்த நிகழ்ச்சி முடிந்து விட்டதுன்னு அர்த்தம். சட்டசபையை கூட்டிட்டு ஜனகணமன பாடுனா எல்லாரும் பழக்க தோஷத்துல எந்திரிச்சு போயிடுவாங்க. அதனாலதான் ஜனகணமன நாங்கள் பாடணும். ஜனகணமன என்பது இறுதி காட்சி. ஒரு படத்துக்கு போனோடனே கிளைமாக்ஸை போடணும்னு ஒருத்தன் சொன்னான்னா ஸ்டார்டிங்ல இருந்து படம் பார்த்தா தானே கிளைமாக்ஸ் புரியும். எதுக்கு நீ கிளைமாக்ஸை முதல்ல போடலன்னு கேட்டா இது கிறுக்குத்தனமான விஷயமா இல்லையாது? இது எப்படி நடைமுறைக்கு சாத்தியமாகும்? தேசிய கீதம் பாடக்கூடாதுன்னு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் யாராவது சொன்னாங்களா? உங்களுடைய நோக்கம் என்ன? உங்களுடைய நோக்கம் தேசிய கீதம் அல்ல. உங்களுடைய நோக்கம் தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணிப்பது. மொழிக்காக உயிர் தியாகம், உலகத்துல காதலுக்காக உயிர் தியாகம் பண்ணவங்க இருக்கான். எத்தனையோ விஷயங்களுக்கு உயிர் தியாகம் பண்ண வரலாறு உண்டு. தேசத்துக்கு ஒரு மொழிக்காக உயிர் தியாகம் பண்ண இனம் வந்து உலகத்துல வேற எங்காவது உண்டா? இந்தி மொழியினுடைய ஆதிக்கத்துக்கு எதிராக துப்பாக்கி சூட்டிலே அறுபத்தெட்டு மாணவர்கள் உயிர் தியாகம் பண்ண இந்த நிலம், இந்த இந்த காங்கிரஸ் பேரியக்கம் வீழ்த்தப்பட்டதே மொழி போராட்டத்துல தான். மொழியை சீண்டினால் தமிழர்கள் கோவப்படுவார்கள் என்று தெரிந்து கொண்டு திட்டமிட்டு நீங்கள் வந்து இந்த மண்ணிலே வந்து தமிழ்தாய் வாழ்த்து வந்து பாடக்கூடாது என்பது நீங்க ஏன் புறக்கணிக்கிறீங்க? தமிழ்தாய் வாழ்த்து பாடுகிற போது நீங்க எந்திரிச்சு போறீங்களே, இப்ப தேசிய கீதம் பாடும்போது எந்திரிச்சு போனா இதே மாதிரி தான் நீங்க அதை எடுத்துக்கொள்வீர்களா? என்ன வகையான இரட்டை நிலைப்பாடுன்னு நான் கேட்கிறேன். இப்ப annamalai இருக்கிறாரு, அவர் தமிழரா? அவர் வந்து அவர் வந்து இதா யாரு? தமிழ்நாட்டில் தானே அவர் பிறந்திருக்கிறாரு.
அவர் தமிழ் தாய் வாழ்த்துக்கு எதிரானவரா? annamalai எதிரானவரா? தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ் தாய் வாழ்த்துக்கு எதிரானவங்களா? பொன் ராதாகிருஷ்ணன் வந்து தமிழ் தாய் வாழ்த்துக்கு எதிரானவங்களா? அப்ப நீங்க அனைவருமே சொல்லுங்க, நாங்கள் தமிழ் தாயை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
யாருமே அப்படி சொல்லல.
சொல்லலைன்னா ஏன் எந்திரிச்சு போனதை கண்டிக்கணும்ல?
இல்ல,
பாஜக காரன் என்ன செய்யணும்? நீ தமிழ் தாய் வாழ்த்துக்கு நீ எந்திரிச்சு போனது வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் நீ சொல்லணும். annamalai சொல்லணும்ல.
தமிழ் தாய் வாழ்த்தில் எந்திரிச்சு போல அவர். அது முடிந்த பிறகு தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணிட்டு தான் போனார்.
என்ன கருத்து இருக்கு அவருக்கு? அவருக்குன்னு என்ன கருத்து இருக்கு?
அவர் ட்விட்டர் பக்கத்தை சொல்லியிருக்கார்.
தமிழர்கள் தமிழர்களாக இருக்கக்கூடாதுங்கிறது உங்க கருத்து அதானே கருத்து?
இல்ல, அப்படி சொல்லலையே அவர். அவரு தேசிய கீதம் பாட சொன்னதாகவும் அது
இப்ப நான் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் எழுந்து போறேன்னா என்ன அர்த்தம்? உங்கள் கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு அர்த்தம். அவர் எதுக்கு எழுந்து போனாரதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
அது சொல்லியிருக்கிறாரு.
என்ன சொல்லியிருக்கிறாரு?
முக்கியமாக தேசிய கீதம் பாட சொன்னதாகவும் அது பாடவில்லை என்பதனால் அது
இல்லை, நான் என்ன கேட்கிறேன்னா, தேசிய கீதம் பாட மாட்டோம்னு யாரு சொன்னது? நிகழ்ச்சி முடியும் போது நான் உங்களுக்கு பதில்
முதல்ல பாடுங்கன்னு கேட்கிறாரு அவரு.
அதை அவர் வீட்டில் உட்காந்து போட்டு ரெக்கார்டு போட்டு கேட்கலாம்.
இல்ல, அது ஒரு நிகழ்ச்சியில சொல்றாரு.
இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மரபு தமிழ் தாய் வாழ்த்திலே தொடங்கும், தேசிய கீதத்திலே முடியும். நீ எடுத்தோடனே தேசிய கீதம் வேணும்னா நீங்க ஆளுநர் மாளிகையில பிளே பண்ணி கேட்டுக்கோங்க.
இல்ல அப்படி இல்ல அப்படி இல்லை.
நாங்க அதுக்கு யாரும் எதிரா இல்லையா?
அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பொது நிகழ்ச்சியில அந்த மாதிரி வேணும்னு சொல்றாரு. ஆனா அது ஏற்றுக்கொள்வதில் என்ன என்ன தயக்கம் இருக்க வேண்டும் தமிழ்நாடு?
எதுக்கு ஏற்றுக்கொள்ளணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
இப்போ ஆளுநர் வைத்து ஏன் அரசியல் செய்கிறது திமுக?
ஆளுநர் ஏன் அரசியல் செய்கிறாரோ அதனால் அவரை வைத்து அரசியல். திமுக வந்து ஆளுநரை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு mkstalin தான் முதலமைச்சராக வேண்டும் என்று எல்லா வாக்காளர்களும் கோடிக்கணக்கான பேர் வாக்காளர்கள் வந்து வாக்கு போட்டிருக்காங்க. முப்பது சதவீதத்தை கடந்தவர்கள், முப்பத்தாறு சதவீதம் வாக்காளர்கள் ஸ்டாலின் தான் வேண்டும் என்று வாக்கு போட்டிருக்காங்க. ஆர் என் ரவி தான் வேணும்னு யாராவது கேட்டாங்களா? நீங்கள் அலையா விருந்தாளி, நீங்க வந்திருக்கீங்க. நீங்க உங்களுக்கு முன்னாடி பல பேர் வந்திருக்கிறாங்க, காணாம போயிருக்காங்க. யாராவது இந்த ஆளுநர் தான் வேணும். இது மக்களாட்சி தத்துவத்தினுடைய ஒரு வடிவமா? ஆளுநர் என்பது யார்? பிரிட்டிஷ் காலத்துல கண்காணிகளாக அவன் லண்டன்ல உட்கார்ந்து பிரிட்டிஷ் பேரரசத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த போது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாகாணங்களை கண்காணிப்பதற்கு ஒரு கண்காணி வேணும்னு அந்த காலகட்டத்தில் ரிப்போர்ட் அனுப்புறதுக்கு ஒரு ஆள் வச்சிருந்தான். நீங்க தகவல் அனுப்புற இடத்துல இருந்தீங்க. இப்ப வந்து இன்டர்நெட் வந்துருச்சு, தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு, எல்லா நியூஸும் எல்லாருக்கும் தெரியுது. பிளாஷ் நியூஸ் பேசிட்டு இருக்கும் போதே எல்லாமே வருது. இப்ப கண்காணி வேலையா தேவையில்லை. ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு வந்து கவர்னர் எதற்கு என்று பல முறை கேட்டாச்சு. செவிட்டு காதுகளுக்கு கேட்கல. மத்திய அரசாங்கத்தினுடைய செவிட்டு காதுகளுக்கு இந்த மாதிரி வந்து குழப்பமான ஒரு ஆளை, கோமாளித்தனம் பண்றவங்கள தொடர்ச்சியாக நீங்க கொண்டு வந்து இந்த வந்து இந்த தேவையில்லாத ஒரு குழப்பத்தை விளைவிக்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல ஆளுநர்கள் இந்த அட்டகாசம். சி பி ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் வந்து ஆளுநராக இருக்காரா இல்லையா?
மகாராஷ்டிரா
மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கார்ல, அவர் அங்கே போய் தமிழ் தாய் வாழ்த்து கேட்டா போடுவாங்களா? நான் கேட்கிறேன், அவர் அவர் வந்து நான் தமிழன், எனக்கு தமிழ் தாய் வாழ்த்து போடணும்னு மகாராஷ்டிரால கேட்டா அது எவ்வளவு முட்டாள்தனமாக இருக்கும், மடத்தனமா இருக்கும். அதைத்தானே நீங்க செய்றீங்க. எங்கே வந்துட்டு இது என்ன பேசுறீங்க? நாங்க தமிழர்களாக இருப்பதுல ஆர் என் ரவிக்கு என்ன வருத்தம், ஆளுநர்களுக்கு என்ன வருத்தம், மத்திய அரசாங்கத்துக்கு என்ன வருத்தம், என்ன என்ன வருத்தம் உங்களுக்கு இருக்கு? நாங்க தமிழர்களா இருப்பதும் உங்களுக்கு என்ன இடைஞ்சல்?
முக்கியமாக இதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்து
யார் செய்யறா? திமுக செய்யல, ஆளுநர் தான் அரசியல் செய்யறாரு. ஆளுநர் வந்து அரசியல் சாசனத்தின்படி பதவியேற்றவர், மக்களாட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு குறைந்தபட்ச அடிப்படை அறமற்றவராக இருக்கிறார். அரசியலை செய்யல யாரும்.
திட்டமிட்டு திமுக செய்தது, முக்கியமாக அண்ணா பல்கலை விவகாரத்தை திசை திருப்புவதற்காக திமுக செய்தது என்று எதிர்கட்சிகள் குற்றம் சுமத்துது.
நியாயமாக நான் சொல்றேன், அண்ணா பல்கலைக்கழகத்துல சிசிடிவி வேலை செய்யாததுக்கு, நிர்வாக சீர்கேட்டுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு ஆளுநர் பதவி விலகணும். ஏன்னா அவருடைய ஆளுமைக்கு உட்பட்ட இடம் அது, அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட இடம். அவர் தான் துணைவேந்தர் நியமிக்கல. ஒரு பல்கலைக்கழகத்துக்கு இல்ல, தமிழ்நாட்டிலே வந்து ஐந்து பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் நியமிக்கல. பட்டமளிப்பு விழாக்கள் பல இடங்கள்ல நடக்கவே இல்லை துணைவேந்தர் இல்லாததுனால. இவ்வளவு பெரிய நிர்வாக சீர்கேட்டுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு இந்த பாலியல் அத்துமீறலுக்கு வந்து நிர்வாக சீர்கேடு காரணம் என்றால் அந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு வந்து ஆளுநர் தான் காரணம். ஆளுநர் வந்து சட்டசபையை விட்டு வெளியேறுவதல்ல, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறணும். அதுதான் எல்லா தமிழர்களின் விருப்பம்.
எப்பவுமே ஒரு எதிர்கட்சி இருக்கத்தானே செய்யும். ஒரு ஆளுங்கட்சி ஆளுநரை விரும்பத்தகாத ஒரு அதிகாரியாத்தானே பாக்குது.
இதற்கு முன்பு காங்கிரஸ் காலத்திலே எத்தனையோ ஆளுநர்கள் இருந்தாங்க. இது மாதிரி வந்து இந்த சண்டித்தனம் செய்யக்கூடியதை நாம் எங்கேயாவது பார்த்திருக்கோமா? வில்லங்கம் செய்யக்கூடிய ஆட்களை எங்கேயாவது பார்த்திருக்கோமா? எது செஞ்சாலும் ஏட்டிக்கு போட்டியா வந்து செய்யறதை நம்ம பார்த்திருக்கோமா? ஆளுநருக்குன்னு ஒரு மாண்பு இருக்கா இல்லையா? கலாட்டா பண்றது, குட்டி கலாட்டா பண்றது, குழப்பம் விளைவிக்கிறது, நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு செய்யுங்கிறது, இது என்ன வகையான நாகரிகம்? இது முதல்ல அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டவரா? நான் என்ன கேட்கிறேன், இவருக்கு அரசியல் பேச வேண்டும், அரசியல் நடத்த வேண்டும் ஆசை வந்தா அவர் கமலாலயத்துல போய் ஒரு உறுப்பினர் அட்டையை வாங்கிக்கிட்டு மயிலை மாங்கொல்லையில போய் பொதுக்கூட்டம் பேசுங்க, திமுக அரசை ஒழிப்பேன்னு தெரு தெருவா போங்க, annamalai மாதிரி வந்து நடைபயணம் போங்க, நாங்க யாராவது தடுக்கிறோமா? ஜனநாயகத்துல எல்லா உரிமை. நீ ஆளுநர் மாளிகையில உட்கார்ந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் கம்பெனி வேலையெல்லாம் பாக்குறது என்ன நியாயம்? ஆர்எஸ்எஸ் வேலை திட்டங்களை நீங்கள் ஆளுநர் மாளிகையில தமிழர்களின் வரிப்பணத்தில் எப்படி செய்யலாம்? நீங்க இந்துத்துவாவை நம்புகிறவர்கள்ட்ட வசூல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கு வேலை செய்றீங்க. அந்த வேலையை அங்கிருந்து பாருங்க. ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு போங்க, உங்களுடைய முழு நேர பணியாளராக வேலை செய்யுங்க. தமிழர்களின் வரிப்பணத்தை வாங்கி தின்னுக்கிட்டு அதிகாரத்தை சுவைத்து கொண்டு எல்லா சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க என்ன முட்டாளா? உங்களை இந்த அளவிற்கு வந்து நாங்கள் நாகரிகமாக எச்சரிக்கிறோம், நாகரிகமாக உங்களை வந்து கண்டிக்கிறோம். வேற மாநிலத்திலேனா இப்படி நடக்குமா என்று தெரியவில்லை. நீங்களே ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி, அல்லது உங்க ஆளுகளே ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணி ஒரு கிறுக்க மாதிரி ஒருத்தனை ரெடி பண்ணி அந்த இடத்துல வந்து அவர் பெட்ரோல் குண்டை வந்து பற்ற வச்சாரு, சரியா வெடிக்கலைன்னு சொன்னீங்கல்ல. அது மாதிரி தான் நீங்க வந்து தமிழ்நாட்டில் நீங்க எதையுமே வெடிக்க வைக்க முடியாது. ஏன்னா நீங்க என்னென்ன சேட்டை பண்ணுவீங்கிறது எங்களுக்கு தெரியும். உங்க வீட்டுக்கு நீங்களே ஆள் ரெடி பண்ண, பாஜக காரன் பண்றது பூரா இவரும் பண்றாரு. அவன் வீட்டுக்கு அவனே வெடிகுண்டு போடுறதுக்கு உலகத்துல ஏற்பாடு பண்ணிருக்காங்க. திடீர்னு பார்த்தா புல்லட் எரியுதும்பாங்க, அது ஆள் இல்லாதப்பதான் எரியுது அப்படிம்பாங்க. நெருக்கி போனோம்னா ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துல வெடிகுண்டு இருந்துச்சுன்னு பிடிச்சோங்கிறாங்க. சரியா அதுக்கு அப்போ வெடிக்காதுன்னு. இப்போ கூட விடுதலை படத்துல கூட ஒரு காட்சி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம வேதி பொருட்களை கலக்குகிற போது வெடிச்சு நக்சல் பாரிகள் இறந்துட்டாங்கன்னு ஒரு காட்சி வச்சிருந்தாங்க. அந்த வேலையை இவங்க ரொம்ப வருஷமா பண்ணியிருக்கிறாங்க. அதனால ஆர்எஸ்எஸ் தத்துவம் என்பது தமிழ்நாட்டுல ஏற்கனவே குழியை தோண்டி புதைச்சிட்டாங்க. கமலாலயத்திலேயே அந்த செடி முளைக்கல. அந்த விஷச்செடி
பாஜக வளர்ந்துட்டு இருக்குல்ல
எங்கே வளருது? முடி கூட தாங்க டெய்லி வளருது, நகம் கூட தாங்க வளருது. வெட்டிக்கிட்டே இருக்க இல்லையா? நாங்க முடி வளரும் போது வெட்டுறோமா இல்லையா?
தமிழ்நாட்டுல.
நகை வள அது மாதிரி தான் பாஜக என்பது ஒரு தேவையில்லாத ஒரு இதுதான்.
இல்ல இல்ல தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துட்டு இருக்கு. நீங்களே பல பேட்டிகளை சொல்லியிருக்கீங்க. கடந்த மக்களவை தேர்தலில் பாஜக அணி அதிக அளவுக்கு இடங்களை பெற்று
ஏங்க, மக்களினுடைய அறியாமை எங்கெல்லாம் அதிகப்படுகிறதோ அங்கெல்லாம் பாஜக கொஞ்சம் பேர் வளருதான்.
இப்ப தமிழ்நாட்டு மக்கள் அறியாமல் தான் ஓட்டு போட்டாங்களா?
ஆமாங்க, கொஞ்சம் பேர் முட்டாளா இருக்கான். சங்கிகளா இருக்கிறதும் முட்டாளா இருக்கிறதும் வேறு வேறு கிடையாது என்பது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
இல்ல அந்த கூட்டணியில
பினராயி விஜயன் தான் சொன்னார் கேரளாவில், ஆர்எஸ்எஸ் வளம் bjp வளர்ந்தா என்ன செய்யும், அந்த ஊர்ல பள்ளிக்கூடம் அதிகமாக்குவேன், லைப்ரரி அதிகமாக்குவேன், கொஞ்சம் புத்தி வந்துருச்சுன்னா விட்டுருவாங்க, வேணாம்னு போயிடுவாங்க அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறார்ல. முட்டாள்கள் சங்கிகளா இருக்கான் அல்லது சங்கிகள் முட்டாளா இருக்கான்.
இல்ல
தமிழ்நாட்டுல கொஞ்சம் பேர் முட்டாளா இருக்கிறாங்கிறத நான் ஏத்துக்கிறேன். முட்டாள்களுடைய எண்ணிக்கை குறிப்பிட்ட சதவீதம் வளர்ந்துருக்குன்னு சொன்னா அது பெருமிதம் கிடையாது. தமிழ்நாட்டின் வரலாறு தெரிந்தவன், மரபு தெரிந்தவன், கீழடியினுடைய நாகரிகம் தெரிந்தவன், தமிழ்நாட்டினுடைய பண்பாடு தெரிந்தவன் யாருமே bjp இருக்க மாட்டான்.
ஆனா அவங்க அவங்களுக்கான திட்டங்களை முன்வைக்கிறாங்க, அவங்களுக்கான கொள்கை இல்லப்பா.
என்ன திட்டம் முன் வைக்கிறாங்க?
அவங்க முக்கியமாக மாற்று திராவிட கட்சிகளுக்கு மாற்றான திட்டங்களை
திராவிட கட்சிகளுக்கு மாற்று அதை விட புரட்சிகரமான சித்தாந்தம் கொண்டிருக்கணும். திராவிட கட்சிக்கு மாற்றே கிடையாது. திராவிட கட்சிக்கு மாற்று திராவிட இயக்கம் தான். பெரியாரை தாண்டி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் எவனுக்காவது இருக்கா? நான் கேட்கிறேன், சவால் விடுறேன். எவனுக்காவது ஒருத்தன் இந்த உலகத்தில் தமிழன் எப்படி சிந்திச்சிருக்கான்? இந்த உலகம் மொத்தமுமே இன்னைக்கு உலகமயமாக்கல் வந்துருச்சு, இன்னைக்கு கம்யூனிகேஷன் வந்துருச்சு, இன்டர்நெட் வந்துருச்சு, இன்றைக்கு உலகம் ஒரு கிராமமாக சுருங்கி விட்டது. இன்னைக்கு சொல்லலாம், யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஊரு என் ஊரு, எல்லா மனுஷனும் என் சொந்தக்காரன் சொல்லக்கூடிய அளவுக்கு உலக நேயத்தை மனித நேயத்தை சிந்தித்தவன்ட்ட போய் டேய் வா மத கலவரம் பண்ணுவான், வா சங்கியெல்லாம் சேர்ந்து நம்ம போய் பிள்ளையார் ஊர்வலத்தை பள்ளியாச தெருவுக்குள்ள விடுவோம், வா வம்புழுத்து பார்ப்போம், கல்லை விட்டு பார்ப்போம். இந்த இந்த ஏரியாலாம் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. தமிழ்நாட்டிலே பாஜக செய்வது கிரிமினல் வேஸ்ட். உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. இவன் பள்ளிவாச திறந்தா தாய் மாமே சீர் எடுத்துட்டு போறேன் புதுக்கோட்டைக்காரன். எல்லா ஊர்லயுமே இங்கு மனித நேயத்தையும் மத நல்லிணக்கத்தையும் பேடுறான். கள்ளழகர் இறங்குறாரு வை ஆத்துக்குள்ள, நீர்ப்பந்தல் வைத்து மோர்பந்தல் வைத்து ரசனா கலந்து சர்பத்து கலந்து வாங்க குடிச்சிட்டு போங்க வந்துன்னு தொப்பியை போட்டு கொடுக்குறாங்க. இந்த ஊர்ல மத கலவரம் பண்றதை Annamalai யால முடியாது, எச் ராஜானால முடியாது, பொன் ராதாகிருஷ்ணன் முடியாது, யாராலே முடியாது, ஆர் என் ரவினால முடியுமா?
தமிழ்நாட்டுல bjp வளர்ந்துட்டு இருக்குன்னு நான் பேசிட்டு இருக்கேன்.
இது bjp யோட செயல் திட்டம் தானங்க மத கலவரம். மத கலவரம் இல்லாத ஊர்ல bjp வளர்ந்துருக்கா?
அப்ப இல்ல பல திட்டங்கள்
கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பு வந்த போது bjp வளர்ந்துச்சு. தமிழ்நாட்டில விபரீதம் நடந்தால் தானே அது வளரும். தமிழ்நாட்டில தான் நல்லிணக்கம் நிலவுதல.
இல்ல அந்த அந்த கல்ச்சர் அந்த பண்பாடு மாறிடுச்சு இல்ல.
எது பண்பாடு?
தன்னுடைய நீங்க நீங்க சொல்ற விதமான ஒரு வன்முறை பண்பாடெல்லாம் மாறி போச்சு. மக்கள் செயல் திட்டங்களை வச்சு ஓட்டு போடுறாங்க.
மணிப்பூர்ல பற்றி எரிகிறது வன்முறை பண்பாடு மாறிடுச்சுன்னு என்னை நம்ப சொல்றீங்களா? கலவரக்காரர்கள், ரவுடிகள், பொறுக்கிகளுக்கு அரசியல் எப்படி வரும்? தம் நாட்டு நலன் நீ என்ன செய்யணும்? டங்ஸ்டனை நான் அனுமதிக்க மாட்டேன் சொல்லு, பாஜக வளரும். எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுப்பேன்னு சொல்லு, பாஜக வளரும். நீ தமிழ்நாட்டுக்கு பண்றது பூரா சூனியம் பண்ணிக்கிட்டு இருக்க. சூனியம் பண்ணிட்டு கட்சி வளரலைன்னா எங்க கட்சி வளரும்? டெபாசிட் கிடைக்காது.
annamalai சொல்றார் டங்ஸ்டன் அந்த இது சுரங்கத்தை பணியில் நடக்க வேண்டாம் அப்படின்னு annamalai போய் மத்திய அமைச்சரை கேட்டிருக்காருல்ல.
இந்த மாதிரி இந்த வாயில வடை சுடுற வேலையெல்லாம் நாங்கள் மோடி வரைக்குமே நம்பாதவங்க, annamalai நம்புவோம் நாங்க? நீங்கள் சட்டப்பூர்வமாக திரும்ப பாருங்க.
திமுக தான் காரங்கிறாருல்ல, இது வருவதற்கு திமுக தான் அனுமதி கொடுத்துங்கிற.
என்ன காரணம்? அது ஆய்வு நடத்துவது மட்டும்தான் சொல்லுவான், செயல்படுத்துவதற்கு திமுக ஆதரவா? அப்ப டங்ஸ்டன் இருந்தால் நான் முதலமைச்சராகவே இருக்க மாட்டேன், அது அந்த திட்டம் நிறைவேறினா நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன், அனுமதிக்க மாட்டேன்னு சட்டசபையில சொல்லக்கூடிய ஸ்டாலினை நாங்கள் நம்புவோமா? சும்மா வாயில வடை சுடுற ஒத்த செங்கலை வச்சுட்டு போனவங்க தானே நீங்க, மதுரைக்காரன் தானே நானு. ஒத்த செங்கலை வச்சுட்டு எய்ம்ஸ் மருத்துவமனையில போய் வைத்தியம் பார்க்க நான் என்ன சொல்றேன், bjp காரனுக்கு நெஞ்சு வலிச்சா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு போக சொன்னா போவானா? மதுரைக்காரன் மதுரைக்கு அனுப்பி விட்டா போவானா? பாஜக காரனுக்கு நான் வந்து நெஞ்சு வலிக்குதுன்னு போய் எய்ம்ஸ் மருத்துவமனையில பாருன்னு மதுரைக்கு அனுப்பிச்சு விட்டா ஆம்புலன்ஸ்ல ஏறுவானா? ஒருத்தனாவது ஏறுவானா? யாரை ஏமாத்துற நீ? இந்த டுபாகூர் வேலையெல்லாம் இங்க வச்சுக்கிறாங்க சொல்றோம். நீங்க பூரா பேக்கப் பண்ணி பீகாருக்கு போங்க. நான் சொல்றேன், சிபி ராதாகிருஷ்ணன் மகாராஷ்டிரால இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஊருக்கு போயிருங்க. தமிழ்நாட்டுல ஆளுநரும் தேவையில்லை, annamalaiயும் தேவையில்லை. கமலாலயத்தை மூடிட்டு வாடகைக்கு விடுங்க, கல்யாண மண்டபமா வாடகைக்கு விடுங்க.
கட்சி வளர்ந்துட்டு இருக்கிற கட்சியை நீங்க நெகட்டிவா பிக்சர் பிக்சரைஸ் பண்றீங்க.
எங்கேயுமே வளராதுங்க. மயிலாப்பூரை தாண்டாத கட்சியை வந்து நீங்க வந்து மாநில கட்சின்னு எப்படி சொல்லுவீங்க?
அது பழசு. நீங்க நீங்க கொடுக்குற பிம்பம் ரொம்ப பழசு. நீங்க மயிலாப்பூர் கட்சிங்கிறது ரொம்ப பழைய காலத்து. இப்போ எல்லாருக்குமான கட்சியாக bjp மாறிவிட்டது.
எல்லாருக்குமான கட்சியை அவங்க சொல்லிக்கிறலாம், மக்கள் நம்பணும்ல. நீயா வந்து நான் வந்து கோபாலகிருஷ்ணன் ஆயிட்டேன்னு சொன்னா மக்கள் உன்னை ஜப்பானி தானே சொல்றான், உன்னை நம்புறதுக்கு ஆள் இல்லையே. தமிழ்நாட்டு நான் என்ன சொல்றேன், முப்பத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிருவார் annamalai, எவ்வளவு சொல்லி பார்த்தியல்ல, ஏன் வெற்றி பெற முடியல? வெற்றி பெற முடியாத நீங்க எதுக்கு அரசியல் நடத்துறீங்க? தமிழ்நாட்டுல உங்களால் எதையாவது செய்ய முடிகிறதா? ஒண்ணுமே செய்ய முடியல. ஆளுநர் இருக்கிற ஆளை கூட்டிட்டு வந்து தென் சென்னையில போட்டிக்கிட்டு தெருவில் இறக்கி விடுறீங்க. ஏற்கனவே எம்எல்ஏவா இருக்கிற விஜயதாரணியை கூட்டிட்டு வந்து தெருவில் இறக்கி விட்டு போறீங்க. நல்லா இருந்த குஷ்புவை கொண்டு வந்து தேவையில்லாம தெருவில் இறக்கி விட்டு போய் ஆட்டு கொட்டடியில போய் இருக்குன்னு சொல்றீங்க. இதனால உங்களுக்கு கீழே தான் இறங்கும். மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாதவர்களை, மக்கள் நிராகரிக்கிறவர்களை ஒரு நாள் அவங்க உயரவே முடியாது.
குஷ்பு கூட்டத்துக்கு, குஷ்புடைய ஆர்ப்பாட்டத்துக்கு நிறைய கூட்டம் கூடுச்சு இல்லையா பேரணிக்கு?
குஷ்பு வந்த கூட்டத்துக்கு வந்த அவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த கூட்டம் ரொம்ப குறைவு. bjpக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் குஷ்புவுக்கு கோயில் கட்டினாங்க தமிழ்நாட்டில். வந்ததுனால ஆளுங்க குறைஞ்சிட்டாங்க தான் நான் சொல்றேன். குஷ்பு வந்து உடனடியாக வந்து பாஜக விட்டு வெளியேறணும். அவங்க தான் அவங்க தமிழ்நாட்டில் எல்லாராலையும் நேசிக்கப்பட்ட இடத்துல இருந்தவங்க குஷ்பு. இன்னைக்கு ஒரு சிறு கூட்டம், சங்கி கூட்டத்திற்கான ஒரு ஆளா அவங்க இருக்கிறாங்க. அவங்களே சொல்றாங்க என்னை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு ஆடியோ வெளி வந்துச்சு. வேற வழி இல்லை, அந்த ஆடியோ வெளி வந்தோம்னா ஆர்ப்பாட்டத்துக்கு கூப்பிடுறாங்க. அப்ப எவ்வளவு விஷமமானவங்களா இருப்பாங்க.
அந்த அந்த பேரணி பேரணிக்கான தொடக்கம் வந்து வெற்றி தானே பி bjpக்கு.
அதெல்லாம் ஆளை திரட்டி அவங்களே நாடக கம்பெனியில் வந்து திருநெல்வேலியில் நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு பொம்பளையை கூட்டிகிட்டு வந்து நீ கண்ணையா நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதுவும் ஒரு சிலம்போட வந்து கொடுத்தோன்னா அது நாடகத்தில் நல்லா நடிக்கும், அது ரொம்ப சிறப்பாக வசனம் பேசக்கூடிய ஆள், அது கொண்டு வந்து சிலம்போட இறக்கி விட்டாங்க. அதுவும் வந்து சிலம்பை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருந்திருக்கு. அரஸ்ட்டுன்னு சொன்னோன்னா அது அழுதுருச்சு, ஐயோ நான் நாடக கம்பெனிங்கிறது. நான் சொல்றேன், அந்த அம்மா மட்டும் நாடக கம்பெனி இல்லை, பாஜகவே ஒரு நாடக கம்பெனி தான். annamalai ஒரு ஆக்டரு. இது புரியாம ஆளுநர் நடிச்சுக்கிறாப்புல, ஆர்எஸ்எஸ் காரரு ஆளுநரா நடிக்கிறாரு, annamalai ஒரு ஆக்டர் நடிக்கிறாரு, குஷ்பு தெரியும் ப்ரொஃபஷனலாவே அவங்க நடிகை ஆர்டிஸ்ட் அவங்க நடிக்கிறாங்க, எல்லாருமே நடிக்கிறாங்க. கொஞ்ச நாளா ஆளுநரா நடிச்சிச்சு நம்ம அம்மா தமிழிசை சவுந்தரராஜன். விஜயதாரணி எம்எல்ஏவா இருந்துச்சு, தெருவில் இறக்கி விட்டாங்க, உன்னை அப்படி ஆக்கிடுவோம், ஆளுநர் ஆக்கிடுவோம், பெரிய ராஜ்யசபா கொடுப்போம், அப்படி இப்படி கொடுப்போம்னு சொல்லி அது வீட்டில் உட்காந்து இப்போ காப்பி சொல்லிட்டு அதுவா வந்து யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. இப்போ அதுக்கு இதை இவங்களை நம்புனா தேரை இழுத்து தெருவில் விட்டு போயிடுவாங்க. விஜயதாரணி தாங்க ஒரு வான சோத்துக்கு ஒரு சோறு போதும். விஜயதாரணி நிலமை வரணும்னா ஏற்கனவே பதவியில் இருக்கு. ஏங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பச்சைமுத்து வந்து பாரிவேந்தர் என்கிற பச்சைமுத்து பெரம்பலூர்ல எம்பியா இருக்கிறாரு ஆமா, பெரம்பலூர்ல எம்பியா இருக்காரு திமுக அணியில.
திமுக அணியில.
அவரை கூட்டிட்டு வந்து அதே தொகுதியில மறுபடியும் கூட்டணியை மாத்தி நிப்பாட்டி அவரை தோக்கடிக்கிறாங்க.
அவரை கூட்டி வரல, அவரா போனார்,
மிரட்டப்பட்டார் அவரே.
அவரா போனாரு.
இடி வந்துடும், ஐடி வந்துடும் அப்படின்னு மிரட்டி கூட்டிட்டு போய் பூச்சாண்டி காட்டுற வேலை தான் இவங்க வேலை. அவங்க வந்து மிரட்டி கொண்டு வந்து மறுபடியும் அதே தொகுதியில தோக்கடிச்சு விட்டுட்டு பாஜக வளர்த்து விட்டது பாத்தீர்களா, அங்கே பாத்தீங்களா ஏசி சண்முகத்தை பாத்தீங்களா, ஏசி சண்முகம் வந்து ஏற்கனவே எம்பியால இருந்திருக்கிறாரு, பெரிய பெரிய பொறுப்புல இருந்திருக்காரு, அவரை கொண்டு வந்து தோக்கடிக்கிறது. ஏற்கனவே நல்லா இருந்தவனா நாசமாக்கிடுவாங்க, நாசம் ஆகாதவனையும் மீண்டும் நாசமாக்குவாங்க, அவ்வளவுதான். தவிர பாஜக ஒரு நாசகார சக்தி என்பதை மக்கள் புரிந்து கொண்டதுனால என்ன வேஷம் போட்டாலும் சரி மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறைக்க முடியாத ஒரு கட்சி.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு Rajagambeeran மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.